கஷ்டம் இருக்குது. அவர் ஆன்லைன்ல வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. என்ன பண்றது, சமைச்சு ரெண்டு வீட்டுக்கு சமைச்சு போடுறதுன்னா கொஞ்சம் கஷ்டம் தானே. அதனால அவர் அப்படித்தானுங்க. அதான் அவர் சொல்றாரு, பூ விற்கிறவனுக்கு குதூகலம் தானே, வாங்க போன உங்களுக்கு எப்படி இருக்கு? பூ விற்கிறவர்களுக்கு குதூகலம் தானே. எனக்கு எங்க வீட்டுல இவங்க வந்து லைட்டா கதவை திறந்து பார்த்தாங்களா, உங்களுக்கு ஏன் இவ்வளவு கஷ்டம்? அவங்க எங்க வீட்டுல வந்து கதவை அவங்க வீட்டுக்கு வேணா போய் திறந்து பாத்திரமா, அங்க ஒண்ணும் இருக்காது, அங்க குதூகலமே இருக்காது. அம்மா அது பகல்ல வந்துச்சு, தைரியமா எங்க வீட்டுல கதவை திறந்து நான் இங்கிதமான ஆளுன்னு பார்த்துச்சியா, இது தப்பா? அவர் வந்தாரு, சாம்பார்ல போய் அளவு கம்மியா இருக்கு, அதுவும் பாயசத்துல போய் அளவு கம்மியா இருக்கு, பாயசத்துல போய் அளவு கம்மியா இருக்கு.
பாயாசம்.
அப்புறம் என் உடம்ப பார்த்தா அப்புறம் அப்படித்தான் வரும். இது என்ன கொடுமையா இருக்கு, இது என்னையா? ஏன் நான் குடிக்க வேண்டாமா பாயசத்தை? கூட ஒரு இவ்வளவு பெரிய கேரியர் வேற, வீட்டுல நொம்பளம் தாங்க முடியல, கல்யாணத்துக்கு போறீங்களா எனக்கு சேர்த்து வாங்கிட்டு வான்றா, எங்கிட்டு குதூகலமா இருக்கிறது? ஐயோ நமக்கு பாயாசம் இருக்காது போல இருக்க, வீட்டுக்கு போனா எந்த கடையில போய் வாங்கிட்டு போறதுன்னு ஒரு ஒரு விஷயம். இவ்வளவு விஷயம் இருக்கு, குதூகலமா இருக்குது, குதூகலமா இருக்குது. எவ்வளவு கஷ்டம். ஒரு பயணம் போக முடியுதாயா தீபாவளி டைம்ல? ஒரு பஸ் ஏறி போக முடியுதா? அதுவும் அந்த நடு எல்லாரும் பாருங்க, இந்த பக்கம் உட்காந்துருப்பான், இந்த பக்கம் உட்காந்துருப்பான், நடுவுல மட்டும் எவனும் உட்கார மாட்டான். ஏன் அப்படின்னா நம்மளை கண்டக்டர் நடுவுல இடம் இருக்கு போய் உட்காருங்க, என்ன எவனும் போக மாட்டானே. ஏன்றீங்க? அது எனக்கு பத்தாது தம்பி, அதனால தான் சொல்றேன். நான் போய் உள்ள நடுவுல உட்கார முடியல, அது எனக்கு பத்தாது இல்ல, நான் உள்ளே போக முடியாது, நான் எப்படி உள்ள போறது? உள்ள போகவே முடியாது. அங்கிட்டு அங்கிட்டு போய் உட்கார்றது. ஒருத்தனை எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்னா என்ன வேணும் அப்படின்னா, எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்னா என்ன வேணும்னு தான் சொல்லுவேன். எங்க குதூகலம் இருக்கு, நடுவுல போய் உட்காந்தா இந்த பக்கம் உட்காந்துருக்கிறவே இந்த தோல்ல சாயிரியா, இந்த பக்கம் உட்கார்ந்து இருக்கிறவன் இந்த தோல்ல சாயிரியா, ரெண்டு பேரும் இப்படி படுத்திருக்கான். ரோ ரோ ரோன்னு நான் சென்னையில இருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் வந்து சேர்றதுக்குள்ள குதூகலம் கொண்டாட்டம் தான். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் சரஸ்வதி பூஜைக்கு இங்கிருந்து சென்னைக்கு போறேங்க, அது நிக்குது மதுரவாயிலிருந்து கோயம்பேடு வரைக்கும் போய் சேர்றதுக்கு இன்னைக்கு ஆரம்பிக்கிறேன். ரெண்டு நாள் கழிச்சு தான் சென்னைக்கு போனேன். அங்க போய் பார்த்தா எங்க மச்சாங்காரரு இப்படியே உட்காந்துருக்காரு. அவர் குளிக்கவும் இல்லை, பல்லு விளக்கவும் இல்லை, ரெண்டு நாள் பஸ் ஸ்டாண்ட்லயே ரொம்ப குதூகலமா உட்காந்துருப்பார்ல. இவர் குதூகலத்தை பத்தி பேசுறீங்க நீங்க ஒவ்வொருத்தரும். அங்க அது அந்த அம்மா என்னைய பார்த்து, ஏ இன்ப தமிழ். அப்படி இல்லை இல்லைங்க, தமிழ்னா இன்னைக்கு அவன் தமிழ்ன்றா, Tamil Tamil you know.
Tamil. You have to see the you have to see the Tamil. அதுவும் எப்படி தீபாவளி ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நைட்டு நம்மளை தூங்க விடுறானா இந்த கூர்க்கா, கிளம்பி வந்துடுறான், விசில் அடிச்சுட்டு வீ வீன்னு. எதுக்குன்ற, அஞ்சு நாள் கழிச்சு தீபாவளி வருது, வந்தோடனே நேரம் வந்து கேட்பேன் தீபாவளி காசு ஆரம்பிச்சிடுறானா. ஐயா போஸ்டே வராது, இப்பெல்லாம் போஸ்ட் ஆபீஸ்ல பருப்பு விற்கிறான், அவன் கிளம்பி வந்துடுறான். எனக்கு எனக்கு தீபாவளி காசு இல்லை சார், நான் கிறிஸ்மஸ்க்கு தரேன் சார், நான் கிறிஸ்டியன் அப்படின்னா. தீபாவளி தான் எனக்கு, நீ கிறிஸ்மஸ் நீ கொண்டாடு. அதுவும் எனக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமுங்க தீபாவளி அப்பவே, அதுவும் ஆடி தள்ளுபடி அப்பவே, ஆடி பண்டிகை அப்பவே எங்கள் வீட்டில் கிளம்பிடுவாங்க. என்ன அப்படின்னா இப்போ தான் வெரைட்டி நிறையா இருக்கும். அது என் பொண்ணு இருக்கு பாருங்க, என்னென்னமோ கேட்குது. லெக்கின்ஸ் கேள்விப்பட்டிருக்கேன், அது என்னமோ ஜெக்கின்ஸ் ஆம்ல, ஜீன்ஸும் லெக்கின்ஸும் சேர்ந்தாம்ல, இவருக்கு தெரியுமா அது? சொல்லுங்க. தெரியாம உட்காந்துக்கிட்டு ஏங்க பேரை சொன்னதுக்கே இந்த கத்துனா போட்டு வந்தா என்ன கத்து? இத்தனை விஷயங்கள் இருக்கிறது. கொலோசியன்ஸ் இருக்குது, லெக்கின்ஸ் ஜெக்கின்ஸ் இருக்குது, மஸ்தா, அதுவும் மச்சான்ஸ் மறந்துடாதீங்க. யோசிச்சு பாருங்க, அது ஒண்ணு சொல்லிட்டு போயிருது, அது இப்படி தூரம் போட்டுக்கிட்டு மச்சான்ஸ் மறந்துடாதீங்க அப்படின்னு பக்கம் பக்கத்துல உட்காந்துக்கிட்டு, பக்கத்துல பொண்டாட்டி உட்காந்துட்டு மச்சான் அத்தான் மறந்துடாதீங்க அப்படின்னு. என்னங்க இது? இத சொன்னா இவ்வளவு பாடு இருக்குன்னு சொன்னா இவர் வந்துட்டு நாங்களாம் குறைய பாக்குறோமா, மஞ்சள் கண்ணாடி போட்டிருக்கோமா? நீங்க என்ன கண்ணாடி போட்டிருக்கீங்க? மஞ்சள் கண்ணாடி, கருப்பு கண்ணாடி. எனக்காவது மஞ்சளா தெரியுது, உங்களுக்கு என்ன தெரியும்? கருப்பு கருப்பா தெரியும், கருப்பு கருப்பா. ஆகவே அடுத்தவர்களை பார்ப்பதற்கு முன்பாக நம்மை முதலில் பார்த்துக் கொள்ள வேண்டும். இவ்வளவு பிரச்சனைகள் இருப்பதினால் பசங்க பாருங்க இன்னைக்கு எவ்வளவு கஷ்டப்படுறானுங்க. அவ்வளவு பிரச்சனைகள் இருப்பதினால் இன்றைக்கு பண்டிகைகளின் கொண்டாட்டங்கள் குறைந்துதான் இருக்கிறது என்று சொல்லி வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு வணங்கி விடைபெறுகிற நன்றி.
பண்டிகைகளில் குதூகலங்கள் நிறைந்திருக்கிறதா குறைந்திருக்கிறதா? நிறைந்திருக்கிறதுக்கு நிறைய பேசினார்.
நிறைந்திருக்கிறதுக்கு நாக்கி பேசுறப்ப என்ன சொன்னார்னா, குறைகளையே நீங்க பார்க்காதீங்க, குறைகளை பார்த்தீங்கன்னா நிறைகளெல்லாம் தெரியாது. ரீசார்ஜ் பண்ணிக்கிறது, ஒரு போனை ரீசார்ஜ் பண்றதுக்கு சார்ஜர்ல போடுறோம். மனிதன் சோர்வடைந்து விட்டானா அவன் ரீசார்ஜ் பண்றதுக்கு ஒரு பண்டிகை வருது. Anuradha அம்மா சொன்னாங்க, பண்டிகைகள்ல வந்து உற்சாகம் இருக்கு, குதூகலம் இருக்குது. நான் வந்து ஒரு பாதுஷாவை செஞ்சு அதை பேப்பர் வெயிட்ல வைக்கிற மாதிரி கூட இருந்தா கூட அதையும் வாங்கிட்டு மருமகளே ரொம்ப நல்லா செஞ்சிருக்கப்பா அப்படின்னு சொல்றப்ப இருக்கிற மகிழ்ச்சி இருக்கு இல்லையா, அந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அப்புறம் நம்ம முருகன் ஐயா வந்து சொன்னார், எவ்வளையோ ட்ரெஸ் இருக்கு, மஸ்தானி இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு. Poornakala சொன்னார், நீ என்னமா இப்படி பழசு மாதிரி வந்திருக்கிற அப்படின்னு அவர் சொன்னார். குதூகலமா இருந்து பழகுங்க அப்படிங்கிற கருத்தை சொன்னார். Rajasekar அண்ணன் பேசுறப்போ இவ்வளவு சிக்கல்கள் இருக்கு, சமுதாயத்தில் இவ்வளவு சிக்கல்கள் இருக்கு, வீட்டில் இவ்வளவு சிக்கல்கள் இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு, இதுல எங்க போய் நாங்க கொண்டாடுறது? பிரச்சனைகள் உள்ள நாடல்ல இந்தியா, பிரச்சனைகளுக்கு இடையே இருக்கிற நாடு. உண்மைதான். இன்னைக்கு விவசாயி கண்ணீர் சிந்துறான், காவிரி பிரச்சனை, ஜல்லிக்கட்டு பிரச்சனை, ஏராளமான பிரச்சனைகள் இருக்கு. இருந்தாலும் பண்டிகைகளை கொண்டாடி கொண்டுதான் இருக்கிறோம். செல்வி Poornakala அவங்களும் அருமையா நல்ல கருத்துக்களை சொல்லிட்டாங்க. நிறைவா சாம்வேல் ஐயா வந்தார். உற்சாகம் குறைந்திருக்கிறது, பண்டிகைகளில் குதூகலங்கள் குறைந்திருக்கிறதுன்னு சாமுவேல் ஐயா பேசினாரு. நான் ஒன்றை தெளிவாக சொல்லுகின்றேன், இதை தொலைக்காட்சியிலே பார்க்கும் போது, சாமுவேல் ஐயா பேசுவதை தொலைக்காட்சியிலே பார்க்கும்போது உற்சாகம் குதூகலம் நிறைந்தே இருக்கும். அந்த அளவிற்கு அவர் மிகவும் அருமையா பேசியிருக்கார். ரெண்டே விஷயத்தை சொல்லி தீர்ப்பை சொல்லிடுறேன். வெளிநாட்டில் இருக்கிறான் பையன், ஒரு பண்டிகைக்கு வர முடியல. லேப்டாப்ல வாட்ஸ்அப்ல ஒன்று வந்தது, நீங்க பார்த்துருப்பீங்க, சுத்தி போடுறது. அவன் வெப் கேமரால அவன் வந்து அவனோட ஃபேஸ் வந்து ஸ்கைப்ல தெரியுது. இந்த அம்மா சுத்தி போடுது. மனம் தாங்க காரணம். அவன் யாருக்காக போய் அங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறான்? நமக்காக. பொருளாதார வசதிங்கிறது வேணும், அதை பெருக்கணும், அதுக்காக போய் உட்கார்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக கடினமாக வந்து உழைக்கிறாங்க. இந்த திருவிழாக்களும் பண்டிகைகளும் எதற்காக வந்தது என்றால் ஒற்றுமையை வலியுறுத்துவதற்காகவும், உறவுகளை மேம்படுத்துவதற்காகவும், நட்பை பெருக்கிக் கொள்வதற்காகவும், மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வதற்காகவும் தான் இது எல்லாம் நம்ம முன்னோர்களால் வகுக்கப்பட்டது. மதங்கள், ஏராளமான மதங்கள் இந்த நாட்டில் இருக்கலாம், ஆனால் எல்லா மதங்களுக்கும் பண்டிகைகள் இருக்கிறது. ஏராளமான மதங்களுக்கு பல கலாச்சாரங்கள் இருக்கலாம், ஆனால் ஒவ்வொரு மதமும் தங்களுடைய பண்டிகைகளை அவர்களுடைய விதத்தில் அவர்கள் கொண்டாடி கொண்டுதான் இருக்கிறார்கள். அதை நாம் மறுக்கவே முடியாது. பையன் ஒரு பட்டாசை வாங்கி கொடுத்து, நம்ம அப்பா ஞாபகம் இருக்கா, சின்ன வயசுல பத்தியில கொளுத்துனா அவனுக்கு பட்டாசு வெடிக்க தெரியாதுங்கிறதுக்காக ஒரு பெரிய கம்பை எடுத்து அதுல வந்து தேங்காய் நார் கயிறை சுத்தி அதுல தீய பத்த வச்சு இங்கிருந்து வெடுறா மகனே பார்த்து வெடின்னு சொல்லி கொடுத்து அந்த மகிழ்ச்சியை வந்து நம்ம பெற்றோர்கள் வந்து அனுபவிக்கிறாங்க. ஆனால் இப்ப இருக்கிற காலகட்டங்களில் இந்த மகிழ்ச்சி, பண்டிகைகளின் மகிழ்ச்சிங்கிறது குறைந்திருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வர்ற போது, அன்னைக்கு எல்லா வேலைகளையும் வீட்டிலே பெண்கள் செய்தார்கள். இன்று கடையில் வாங்கி ஒவ்வொரு விதமான பலகாரங்கள்லாம் கடையில் வாங்கி செய்யக்கூடிய நிலைமை இன்னைக்கு வந்துருச்சு. இருந்தாலும் இன்னைக்கு ஒரு பண்டிகைன்னு வந்துட்டா நம்ம டிவி முன்னாடி உட்கார்றோம், ஒரு பட்டிமன்றம் பார்க்குறோம், ஒரு சிறப்பு நிகழ்ச்சி பார்க்குறோம், ஒரு நடிகையோட பேட்டி பார்க்குறோம். இதெல்லாம் பார்த்து நம்ம ரசிக்கத்தான் செய்கிறோம். ஆனால் எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலும் கடன் வாங்கி, நல்லா கேட்டுக்குங்க, கடன் வாங்கி உங்களுடைய தந்தை உங்களுக்கு புத்தாடையை வாங்கி கொடுக்கிறார். அது உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறதோ இல்லையோ, அதை போட்டுவிட்டு அப்பா எப்படி இருக்குன்னு கேட்கிறப்போ அப்படியே மனசுல சந்தோஷப்படுறாரு. அதுல இருக்கிற உற்சாகம் எதுல இருக்கிறது? நீங்க பிள்ளைகள் உங்களுடைய ஆடைகளை போட்டுட்டு பக்கத்து வீட்டு பிள்ளைகளோட அழகா நடந்து வர்ற போது அதை பார்த்து மகிழ்கிற உங்களுடைய உறவினர்கள்ட்ட இருக்கிற உற்சாகத்தை விட பெரிய உற்சாகம் இந்த உலகத்திலே என்ன இருந்து விட போகிறது? ஆக வாழ்க்கை என்றால் இன்பங்களும் துன்பங்களும் கலந்துதான் வரும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இருந்தாலும் சோகமாக இருப்பதற்கு நமக்கு பல நாட்கள் இருக்கிறது. ஆனால் நாம் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு ஒரே நாட்கள், சில நாட்கள் தான் இருக்கிறது. அது பண்டிகைகள் தினம். என்னதான் பண நெருக்கடி இருந்தாலும், கடன்பட்டாலும் உடன்பட்டாலும் அந்த பண்டிகை என்கின்ற ஒரு நாளில் இனிப்புகளை சாப்பிட்டுக் கொண்டு, புத்தாடைகளை அணிவித்துக் கொண்டு, சிறப்பு நிகழ்ச்சிகளை பார்த்து கொண்டு, பேசாத உறவினர்களுக்கு கூட தீபாவளி வாழ்த்து, பொங்கல் வாழ்த்து, ரம்ஜான் வாழ்த்து, கிறிஸ்துமஸ் வாழ்த்து சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த பண்டிகைகள் நம்மை பண்படுத்தித்தான் வைத்திருக்கிறது. அந்த காலத்திலே உற்சாகம், குதூகலம் நிறைந்திருக்கலாம், நிறையவே இருந்திருக்கலாம். அந்த காலத்திற்கேற்ப எப்படி உற்சாகம் நிறைந்திருந்ததோ அதற்கு சற்றே குறைவில்லாமல் இன்றைய நிலையிலும் பண்டிகைகளில் குதூகலங்கள் நிறைந்துதான் இருக்கின்றது. அதற்கு இந்த இளைஞர்களும் இந்த இளைஞர்களும் வேலைக்கு செல்கிறார்களே வெளியூர்களுக்கு, அவர்களுக்கு ட்ரெயினிலே டிக்கெட் கிடைப்பதில்லை பண்டிகைகளுக்கு வருவதற்கு.
பஸ்ஸிலே டிக்கெட் கிடைப்பதில்லை. அத்தனை தூரம் அவருடைய பண்டிகைகளை உற்சாகமாக கொண்டாடுவதற்கு முட்டி மோதி அவருடைய தந்தை தாயை நேரில் வந்து பார்த்து உற்சாகத்தோடு கொண்டாடுகின்ற இந்த பண்டிகைகளில் குதூகலம் நிறைந்துதான் இருக்கிறது என்ற தீர்ப்பை வழங்கி வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.